ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் 2ஆம் திருமொழியான சீதக்கடல், குழந்தை கண்ணனின் அழகைப் பாடும் பாசுரங்கள். மண்ணும் மலையும் கடலும் உலகேழும், மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணும் திறந்து மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கு வண்ணம் எழில் கொள் மகர குழைவை, வண்ணம் எழில் கொள் மகர குழைவை திண்ணமிருந்தவ காணீரே, சேயிழையீர் வந்து காணீரே. மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணும் திறந்து மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கு வண்ணம் எழில் கொள் மகர குழையினை திண்ணம் இருந்தவ காணீரே, சேயிழையீர் வந்து காணீரே. முற்றிலும் தூதையும் உன் கைமேல் பூவையும், முற்றிலும் தூதையும் உன் கைமேல் பூவையும் சிற்றில் இழைத்து திரிதிருவோர்களை பற்றி பறித்து கொண்டு ஓடும் பரமந்தன், பற்றி பறித்து கொண்டு ஓடும் பரமந்தன் நெற்றியிருந்தவ காணீரே, நேரிழையீர் வந்து காணீரே. முற்றிலும் தூதையும் உன் கைமேல் பூவையும் சிற்றிலிழைத்து திருதருவோர்களை பற்றி பறித்து கொண்டு ஓடும் பரமந்தன் நெற்றியிருந்தவ காணீரே, நேரிழையீர் வந்து காணீரே, நெற்றியிருந்தவ காணீரே, நேரிழையீர் வந்து காணீரே. ஓம் நமோ நாராயணாய நமக.